சூரத்துல் ஃபலக், இந்த சூராவினுடைய அர்த்தத்தை தெரிந்து கொண்டோம். இப்ப இந்த சூறாவை தஜ்வீத் முறைப்படி எவ்வாறு ஓதுவது பாருங்கள். சூரத்துல் ஃபலக் சொல்லுங்க. லக். أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق. பாருங்கள், குல் காஃப் தெளிவாக உச்சரிக்க வேண்டும். அஊது அ முதல் எழுத்து ஹம்சா, இரண்டாவது எழுத்து என்ன? ஐன். அஊது தால் உச்சரிக்கும் போது நாவி நுனியில நாவி நுனி மேலோசை பற்களுடைய ஓரங்களை டச் பண்ண வேண்டும். அஊது பிரப்பி ரா முஃபஹமா, ராவுக்கு மேல ஃபத்ஹா வரனால ராவை எவ்வாறு உச்சரிக்க வேண்டும்? முஃபஹமா, வல்லினமாக உச்சரிக்க வேண்டும். எவ்வாறு உச்சரிக்க வேண்டும்? முஃபஹமா, வல்லினமாக உச்சரிக்க வேண்டும். அடுத்து அல் ஃபலக் நிறுத்தும் போது ஆஃப் என்ன எழுத்துமா? கல்கல, கல்கல குப்ரா சொல்லுங்க. கல்கல குப்ரா. அல் ஃபலக் சொல்லுங்க. அல் ஃபலக் கல்கலா செய்து ஓத வேண்டும். மீண்டும் கவனியுங்கள். குல் அஊது பிரப்பில் ஃபலக். அடுத்த வசனம் மின், இங்க மின் சுக்குன் பெற்ற நூன், சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததாக இஹ்ஃபாவுடைய எழுத்தான ஷீன் வந்திருக்குது. எனவே இந்த நூனை இஹ்ஃபா சொல்லுங்க. இஹ்ஃபா, இஹ்ஃபா மறைத்து குன்னாவுடன் ஓத வேண்டும். எப்படி ஓதணும்? மின் ஷர்ரி சொல்லுங்க. மின் ஷர்ரி. இரண்டாவது சட்டம் ஷர்ரி ரா, இந்த ரா ஷத்தா பெற்று கஸ்ரா பெற்று வரனால தர்கீக் சொல்லுங்க. தர்கீக்.
மெல்லினமாக ஓத வேண்டும். ஷர்ரி சொல்லுங்க, ஷர்ரி. அடுத்து மா ஹ ஹ இஸ்திஅலாவோட எழுத்து வாய் நிரம்ப வல்லினமாக சொல்ல வேண்டும். அதுக்கடுத்து காஃப நிறுத்தும் போது ஹலக், அதே கல்கலா குப்ரா. என்ன சட்டம் வருது? கல்கலா குப்ரா. சப்தமா சொல்லுங்க, கல்கலா குப்ரா. பாருங்கள், மின் ஷர்ரி மா ஹலக்.
ما خلق.
மின் ஷர்ரி மா ஹலக்.
شر ما خلق.
ஹலக். அடுத்து மூணாவது ஆயா, வமின் வமின் ஷர்ரி. இங்க என்ன சட்டம் வருது? இஹ்ஃபா. சொல்லுங்க, என்ன சட்டம் வருது? இஹ்ஃபா. சொல்லுங்க, இஹ்ஃபா. அடுத்து ஷர்ரி, ராவ வந்து தர்கீக்காக சொல்ல வேண்டும், ஷத்தா பெற்ற ராவுக்கு கஸ்ரா வருகின்ற காரணத்தினால். அடுத்து காசிகின், கா கா சொல்லுங்க. இஸ்திஅலாவுடைய எழுத்துக்களில் உள்ள ஒரு எழுத்தா இருக்குது. இஸ்திஅலாவுடைய எழுத்துக்கள் மொத்தம் ஏழு எழுத்துக்கள். அதுல ஒரு எழுத்து தான் கைன். கைன் ஃபத்ஹா பெற்றும் அதுக்கடுத்து மத்துடைய அலிஃப் வரும்போது ரொம்ப வல்லினமாக உச்சரிக்க வேண்டும். எப்படி உச்சரிக்கணும்? காசிகின் சொல்லுங்க. எப்படி சொல்லணும்? காசிகின், காசிகின். அடுத்ததாக இந்த ஆயால் வரக்கூடிய சட்டம், காசிகின் கீழே கஸ்ரத்தைன் வருது, தன்வீன் வருது. அதுக்கடுத்து வரக்கூடிய ஹர்ஃப் என்ன, எழுத்து என்ன? ஹம்சா. சொல்லுங்க, ஹம்சா. ஹம்சா தன்வீனுக்கு அடுத்ததாக சுக்குன் பெற்ற நூனுக்கு அடுத்ததாக ஹம்சா வந்தால் அந்த இடத்தில் ஏற்படக்கூடிய சட்டத்தின் பேர் என்ன? ரூல். என்ன சட்டம்? இஸ்ஹார். சொல்லுங்க, இஸ்ஹார். இந்த தன்வீனை தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். காசிகின் சொல்லுங்க. இஸ்ஹாருடைய எழுத்துக்கள் எத்தனை? ஆறு. சொல்லுங்க, ஹம்சா ஹா ஹா கைன் ஹா. இந்த ஆறு எழுத்துக்களுக்கு முன்னால வரக்கூடிய தன்வீன், ஃபத்ஹா தன்வீன், கஸ்ரா தன்வீன், தம்மா தன்வீன், மேலும் சுக்குன் பெற்ற நூன், இவைகளை தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். எப்படி ஓத வேண்டும்? தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இந்த சட்டத்துக்கு பெயர் என்ன? இஸ்ஹார். சரிங்களா? பாருங்க, காசிகின் சொல்லுங்க. இத வாவ உச்சரிக்கும் போது உதடுகள் குவியணும். வகப் வகப் ப கல்கல குப்ரா குப்ரா சொல்லுங்க. கல்கல குப்ரா வகப் வகப். சரிங்களா? இப்ப பாருங்க. وَمِن شَرِّ غَاسِقٍ إِذَا وَقَبَ.
شر غاسق إذا وقب.
வாவ் உச்சரிக்கும் போது உதடுகள் குவிய வேண்டும். பாருங்க. وَمِن شَرِّ غَاسِقٍ إِذَا وَقَبَ.
غاسق إذا
وَقَبَ.
وقب.
பாருங்க, இதுல நிறைய சட்டங்களை தெரிஞ்சுக்கிட்டோம். وَمِن இஹ்ஃபா ஷர்ரி வா முரக்ககா மெல்லினமா சொல்ல வேண்டும். காசிகின் கா இஸ்திஇலா உடைய எழுத்து வல்லினமா சொல்ல வேண்டும். தின் தன்வீனை தெளிவாக உச்சரிக்க வேண்டும். இஸ்ஹார் வகப் இங்க நிறுத்தும் போது கல்கல குப்ரா கல்கல குப்ரா. அடுத்து கவனிங்க, நான்காவது ஆயா வமின் ஷர்ரி. என்ன சட்டம் இது? என்ன சட்டமா இது? என்ன சட்டம்? இஹ்ஃபா. சொல்லுங்க, என்ன சட்டம்? இஹ்ஃபா. நல்லா கவனிங்க, இஹ்ஃபா சொல்லுங்க. அடுத்து ஷர்ரி ஷர்ரின் இந்த ரா முரக்ககா மெல்லினமா சொல்ல வேண்டும். அடுத்து ஷர்ரின் அந்நூனுல் முஷத்ததா பில் குன்னா சொல்லுங்க. அந்நூனுல் முஷத்ததா பில் குன்னா. கவனிங்க, ஷத்தா பெற்ற நூன் ஷத்தா பெற்ற மீமை குன்னா செய்து ஓத வேண்டும். ஷத்தா பெற்ற நூனையும் ஷத்தா பெற்ற மீமையும் என்ன செய்யணும்? குன்னா செய்து ஓத வேண்டும். கவனிங்கம்மா, பாருங்க. وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ சொல்லுங்க. நா உச்சரிக்கும் போது நாவின் நுனி மேல்வசை நடுப்பற்களுடைய ஓரங்களை டச் பண்ணணும். நஃபாசாத்தி தா தா. நிறைய பேத்துக்கு இந்த தா சொல்லும் போது நாவின் நுனி மேல்வசை நடுப்பற்களை டச் பண்ண மாட்டேன்னு சொல்லுது. நஃபாசாத்தி அன்னஃபாசாத்தி அடுத்து ஃபில் உகத் தால் கல்கலா குப்ரா சொல்லுங்க. பாருங்க, இந்த ஆயா சொல்லித்தரேன் பாருங்க. وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ. وَمِن شَرِّ النَّفَّاثَاتِ فِي الْعُقَدِ. உகத் ஐன் ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். உகத். அடுத்து வமின் இஹ்ஃபா என்ன சட்டமா பாருங்க. இப்படி ஒரு வசனத்தை ஓதும் போது இது இஹ்ஃபா, இது இஸ்ஹார், இங்க குன்னா செய்யணும், இங்க கல்கலா செய்யணும், இந்த ரூல்ஸ் எல்லாம் மைண்ட்ல வரணும். வமின் ஷர்ரி சொல்லுங்க. ஷர்ரி
شر.
ரா முரக்ககா மெல்லினமா சொல்ல வேண்டும். ஹாசிதின் இங்க வந்து இஸ்ஹார் தன்வீனுக்கு அடுத்து என்ன வந்திருக்குதுமா? ஹம்சா வந்திருக்கனால இந்த தன்வீனை கஸ்ரா தன்வீனை தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். இந்த சட்டத்துக்கு பெயர் என்ன? இஸ்ஹார். சொல்லுங்க. இஸ்ஹாருடைய எழுத்துக்கள் எத்தனை? ஆறு. சொல்லுங்க. ஹம்சா ஹா, ஐன் ஹ, கைன் ஹா. அடுத்து இதா ஹசத் தால் கல்கலா குப்ரா சொல்லுங்க. கல்கலா குப்ரா. இப்ப பாருங்க. ومن شر حاسد إذا حسد. ஹசத். பாரக்கல்லாஹு ஃபீக்கும். இப்ப இந்த சூறாவில் நிறைய சட்டங்களை நாம நினைவுபடுத்தினோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் வரும் வரும்போது இந்த சூறாவில் இடம்பெறக்கூடிய சட்டங்களை என்ன செய்யுங்க, நினைவுபடுத்தி பின்வரக்கூடிய கேள்விகளுக்கு ஆன்சர் பண்ணிட்டு வாங்க, எழுதிட்டு வாங்க. சரிங்களா? இன்ஷா அல்லாஹ் சொல்லுங்க. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.